சிம்ரன் தொடங்கி ரம்பா வரைக்கும் எல்லாரையும் கதிகலங்க வச்ச ஸ்னேகாவோட நடிப்புல வெளிவந்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உன்னை நினைத்து. 2002ஆம் ஆண்டு விக்ரமன் இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இந்த படம் அப்பவே வேற லெவல் ஹிட் ஆயிருக்கு. இந்த படத்துல சூர்யா ஸ்னேகா ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஆரம்பத்துல லைலாவும் சூர்யாவும் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா சூர்யாவை நம்ப வச்சு லைலா ஏமாத்திட்டு போயிருவாங்க. ஆனா அதுக்கப்புறமா சூர்யாவோட லைஃப்ல ஸ்னேகா வருவாங்க. பழைய லவ்ல ஒரு மேட்டரே கிடையாது, அதை விட்டு தள்ளு அப்படின்னு என்னோட காதல் எவ்வளவு தெய்வீகமானது அப்படின்னு புரிய வைப்பாங்க ஸ்னேகா. இந்த காட்சியை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே கண்கலங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல லவ் பண்ணி ஏமாந்து போன நிறைய பசங்களுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹோப்பா இருந்துச்சு. அப்போன்னு இல்ல, இப்ப வரைக்குமே தான். பிரேக்கப் ஆன நிறைய பசங்க ஸ்னேகா மாதிரி ஒரு பொண்ணு கண்டிப்பா நம்ம லைஃப்லயும் வரும் அப்படின்னு நம்பிட்டு இருந்த காலம் அது. அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வசீகரா. 2003ஆம் ஆண்டு செல்வபாரதி இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இதுல விஜய் ஸ்னேகா ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஸ்னேகாவோட கெரியருக்கு மட்டும் இல்ல, விஜயோட கெரியருக்குமே ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. இந்த படத்துல இவங்க ரெண்டு பேருமே ஆரம்பத்துல எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா இவங்க எப்படி லவ் பண்றாங்க அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. அவ்வளோ அழகா இருக்கும் இவங்க லவ் பண்ணக்கூடிய சீன்ஸ் எல்லாமே. காதல் ரசிகர்களை பயங்கரமா கவர்ந்துச்சு. ஒரு கட்டத்துல ஸ்னேகா விஜய துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணு நம்ம லைஃப்லயும் பண்ணாதா அப்படின்னு நிறைய பசங்க ஏங்கியிருப்பாங்க. இந்த படம் அந்த டைம்ல ஸ்னேகாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வசூல் ராஜா எம்பிபிஎஸ். நம்ம தமிழ் சினிமாவுல இறங்கின ஹோல்சமான படங்கள்ல இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம்னு நான் சொல்லுவேன். கமல், ஸ்னேகா, பிரகாஷ் ராஜ் இவங்க 3 பேருமே இந்த படத்துல கலக்கியிருப்பாங்க. அதை தள்ளி கமலஹாசனோட மொத்த கேங்கும் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிலாம் வேற லெவலா இருக்கும். பிரகாஷ் ராஜ் தன்னோட மகள் ஸ்னேகாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல கமலஹாசன் ஒரு போலி டாக்டர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவரை காலேஜ்ல இருந்து வெளியே துரத்தி விட்டுருவாரு. கடைசியில தன்னோட முட்டாள்தனத்தை புரிஞ்சுக்கிட்ட பிரகாஷ் ராஜ் கமலுக்கே தன்னோட மகளை கல்யாணம் பண்ணி வைப்பாரு. இதுல ஸ்னேகாவோட நடிப்பு ரொம்ப ரொம்ப யதார்த்தமாவும் இயல்பாகவும் இருக்கும். கமலை எந்த அளவுக்கு ரசிச்சாங்களோ அதே அளவுக்கு ஸ்னேகாவோட பெர்ஃபார்மன்ஸும் இதுல பெருசா பேசப்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆட்டோகிராஃப். 3 காலங்கள்ல 3 நபர்கள் கூட ஏற்படக்கூடிய காதலை அவ்வளவு அழகா செதுக்கியிருப்பாரு இதுல சேரன். இதுல ஸ்னேகாவும் ஒரு காதலி தான். இந்த படம் நிறைய பேருக்கு அவங்களோட ஸ்கூல் அண்ட் காலேஜ் லைஃபை ஞாபகப்படுத்தியிருக்கோம். இப்ப வந்து 96K நீங்க அவ்வளவு ஃபயர் விடுறீங்க. ஆனா ஆட்டோகிராஃப் படத்தை கம்பேர் பண்ணும்போது 96லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஆட்டோகிராஃப் படம் அந்த ஆண்டுக்கான தேசிய விருதையும் வாங்கிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புதுப்பேட்டை. செல்வராகவன் இயக்கத்துல ஒரு அதிரடி ரவுடிசம் கதைகளை கொண்ட படம் தான் இந்த புதுப்பேட்டை. இந்த புதுப்பேட்டை படத்துல ஸ்னேகா நடிச்சதை அந்த டைம்ல நிறைய பேரால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா இந்த படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்னேகானா யாருன்னு தெரியுமா? அவங்க ஒரு புன்னகை அரசி, அவங்க ஒரு குடும்ப கொத்து விளக்கு, இந்த மாதிரி பெயர் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. முக்கியமா ஸ்னேகாக்கு மொத்த ஃபேமிலியும் ஃபேனா இருப்பாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் மத்தியிலையும் சரி ஆண்கள் மத்தியிலையும் சரி ஸ்னேகாவுக்கு ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு. ஆனா ஸ்னேகா இதுல எப்படி இந்த கேரக்டர் நடிக்க ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. சில நடிகைகள் மார்க்கெட்டை இழந்துக்கிட்டு கிடைக்கக்கூடிய கதாபாத்திரத்துல நடிப்பாங்க. ஆனா அந்த டைம்ல ஸ்னேகாவுக்கு மார்க்கெட் தரமாவே இருந்துச்சு. இருந்தாலும் எப்படி இந்த கதையில நடிக்க ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. ஆனா எப்படி நடிச்சாங்க அப்படின்னு ஆராயாம அவங்க நடிச்சதை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.